அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் புராணம். Chandeshvara Nayanar புராணம். திருச்செங்கலூர் என்பது சிறப்புமிக்க பழம்பெரும் தலம். இந்த தலம் சோழ நாட்டிலே மண்ணியாற்றின் தென்கரையிலே சோழர்களுக்கு தலைநகரமாக விளங்கி வந்தது. பன்னிற்கு மெல்லிசையும் பாலிற்கு நல்ல இன் சுவையும் கண்ணிற்கு பயன் பெருகும் ஒளியும் கழுத்திற்கு பயன்பெறும் திரு ஐந்தெழுத்தும் விண்ணிற்கு மலையும் வேதத்துக்கு சைவமும் பயன் ஆவன போல மண் உலகத்திற்கு பயனாக விளங்கும் பெருமை மிக்கது இந்த ஊர். சோழ அரசின் மரபினர் முடிசூட்டிக் கொள்ளும் ஐந்து தலங்களுள் ஒன்றாக கருதப்படும் பெரும் சிறப்பினை பெற்றிருந்தது இந்த திருத்தலம். முன்னொரு காலத்தில் அமரர்களுக்கு தொல்லை கொடுத்த சூரபதுமன் முதலிய அசுரர்களை வென்று அமரர்களின் அல்லலை நீக்கிய முருகப்பெருமான் அமரர்களும் பூதகணங்களும் பின்தொடர மன்னியாற்றின் கரையை அடைந்து எழில் மிகும் திருநகரம் ஒன்றை நிர்மாணித்தார். அந்த நகரில் கந்தவேல் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து சிவ வழிபாடும் செய்தார். இக்காரணம் பற்றியே இந்த நகரம் திருச்செங்கலூர் என்று சிறப்பு பெயர் பெற்றது. இப்படிப்பட்ட இந்த நகரில் அந்தணர்கள் மிகுந்து இருந்தார்கள். அந்தணருள் ஒருவன் தான் எச்சத்தன் என்பவர். அவர் மனைவியின் பெயர் பவித்ரை. அவர்களுக்கு புத்திரராக பிறந்தவர் விசாரசருமன். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்த விசாரசருமன் ஐந்து வயது பிரயாயத்தை அடைகிறான். முற்பிறவியில வேத ஆகமங்கள்ல பெற்றிருந்த நல் உணர்ச்சியின் தொடர்பினால இந்த பிறப்பிலும் வேத ஆகமங்களின் உட்பொருள்கள்ல மிகுந்த ஈடுபாடு இவருக்கு உண்டானது. அரும்பில் நிறைந்துள்ள மனம் மலரும் தருணம் வெளிப்படுவது போல கல்வி பயில ஆரம்பித்த போதே இவரது சிவ ஆகம உணர்ச்சி பெரிதும் விளங்கலாயிற்று. அவர் சிந்தையில எந்த நேரமும் பரமனின் பொற்பாதத்தின் நினைவே இருந்து வந்தது. முக்கண்ணனின் மலர் பாதங்களின் மீது கொண்டுள்ள அன்பின் மிகுதியால இந்த சின்னஞ்சிறு பிரயாயத்திலேயே பேரின்ப வீட்டை பெற்ற பெருமிதம் பூண்டார் அந்தணர் குலக்கொழுந்து. விசாரசருமருக்கு ஏழு ஆண்டுகள் நிரம்பியது. பெற்றோர்கள் அந்த பருவத்துல அவருக்கு உபநயனம் செய்து மகிழ்றாங்க. குல ஒழுக்கப்படி வேதம் ஓதுவித்தனர். அவரோ ஆசான் வியக்கும் வண்ணம் தேர்ச்சி பெற்று விளங்கினார். ஒரு நாள் விசாரசர்மன் வேதம் ஓதும் போது அந்தண சிறுவர்களுடன் மன்னியாற்றின் கரை பக்கமா போய்கொண்டு இருந்தார். அவ்வழியே ஒரு சிறுவன் பசுக்களை ஓட்டி கொண்டு போய்கொண்டு இருந்தான். பசு ஒன்று அந்த சிறுவனை கொம்பினால் முட்டியது. சிறுவனுக்கு கோபம் வந்தது. பசுவை கோலினால் பலமாக பலமுறை அடித்தான். இந்த காட்சியை கண்ட திடுக்கிட்டார். அவர் மனம் இலகியது. அவரால் இந்த கொடுமையை பார்த்து கொண்டிருக்க முடியல. சிறுவனிடம் விரைந்து சென்றார். அவன் பசுவை மேலும் அடிக்காதவாறு தடுத்தார். அத்தோடு அந்த பாலகனுக்கு பசுவோட மகிமை பற்றி கூறலானார். ஐயோ, எவ்வளவு பெரும் பாவமான காரியத்தை செய்துவிட்டாய். உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களை காட்டிலும் பசு இனங்கள் சிறந்த மேன்மையும் பெருமையும் உடையவை அல்லவா? அரணார் பொன்மேனியிலும் அடியார்கள் திருமேனியிலும் ஒளிவிடும் தூய வெந்நீரு பசுவிடம் இருந்துதானே நமக்கு கிடைக்கிறது. எம்பெருமான் திருமுடியில் அபிஷேகம் செய்யத்தக்க பஞ்சகவ்யத்தை அளிக்கும் உரிமையும் அருமையும் பசு இனத்தை சேர்ந்ததல்லவா? எம்பெருமான் உமாதேவியாருடன் எழுந்தருளும் இடபத்தின் திருக்குலத்தை சேர்ந்த காமதேனு என்று பசு இனத்தை அழைப்பார்களே. பருகுவதற்குரிய பால், தயிர், வெண்ணெய், மோர் முதலியவற்றை மனிதர்களுக்கு அளிப்பது பசு இனம்தானே. பசுக்களின் அங்கங்கள்ல தேவர்களும் தேவ தேவாதியர்களும் முனிவர்களும் வாழ்கின்றனரே, இத்தகைய தெய்வத்தன்மை மிகும் பசு இனங்களுக்கு துன்பம் ஏற்படா வண்ணம் பாதுகாப்போடு மேய்ப்பதல்லவா நம்மோட கடமை. பசு இனங்களை காப்பது ஆண்டவனுக்கு அருந்தொண்டாற்றுவது போல் அல்லவா? இனிமேல் இந்த பசுக்களை மேய்க்கும் பொறுப்பினை என்னிடம் விட்டுடு அப்படின்னு விசாராசகுமாரர் மொழிந்ததை கேட்டு அந்த சிறுவன் தான் செய்த தவற்றை உணர்ந்து பயந்தான். அவன் விசாரசருமரை வணங்கி பசுக்களை மேய்க்கும் பணிய அவரிடமே விட்டு அகன்றான். விசாரசருமர் பசுக்களை மேய்க்க போகும் விஷயத்தை மறையவர்களிடம் சொல்லி அதற்கான பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். அனுதினமும் அவர் கோலும் கயிறும் ஏந்தி கொண்டு பசு இனங்களோடு மண்ணியாற்றின் கரைக்கு புறப்படுவார். பசுக்களை நல்ல பசுமையான புற்கள் உள்ள இடத்துல மேய விடுவார். நல்ல நீர் உள்ள இடத்துல நீர் அருந்த செய்வார். பசுக்கள் மேய முடியாத இடத்துல கல்லையும் முள்ளையும் பொருட்படுத்தாம அவரே புற்களை சுத்தப்படுத்தி அவைகளுக்கு ஊட்டுவார். பெற்றோர்கள் தான் பெற்ற செல்வங்களை காப்பது போல பசு இனங்களை காப்பதுல கண்ணும் கருத்துமாய் இருந்தார். ஐந்தறிவு படைத்த அந்த ஜீவன்கள் இவரது அன்பிற்கு கட்டுப்பட்டு அச்சம் என்பதே இல்லாம இவரோட பழகி வருது. நல்ல வெயில் வந்துவிட்டால் மட்டும் மர நிழல்ல சற்று நேரம் நிம்மதியா படுத்து இளைப்பாறுவார். மாலை நேரம் வந்ததும் வேண்டிய அளவு விறகு சமிதை சேமித்து கட்டாக கட்டி வைத்துக் கொண்டு பசுக்களோட வீட்டுக்கு புறப்படுவார். இவர் பசுக்களை அன்புடனும் ஆதரவுடனும் பொறுப்புடனும் பெரு மகிழ்ச்சியுடனும் மேய்த்து வந்தார். அவர் பராமரிப்புல பசுக்கள் முன்பு இருந்ததை விட நல்ல வளத்தோடும் புஷ்டியோடும் இருந்தன. அது மட்டுமின்றி முன்னை விட அதிகமா பாலையும் சுரந்தன. அது மட்டுமல்ல, பசுக்கள் அவர் அடிக்கடி சென்று உராய்வதும் நாக்கால் நக்கி கொடுப்பதுமாய் இருந்தது. புல் மேயும் இடத்துல அவர் வெயில்ல நின்று கொண்டு இருந்தால் இவைகள் கூட்டமாக சென்று அவருக்கு உட்கார்வதற்கான நிழலை தரும். சில சமயங்கள்ல கன்றை கண்ட தாய் பசு பால் சுரப்பது போல் அவரை பார்த்ததும் பசு இனங்கள் பால் பொழியும். தனது அருகே வந்து பசுக்கள் பால் பொழிவதைக் கண்ட விசாரசருமர் அப்பாலை வீணாக்காம பரமன் இறை வழிபாட்டிற்கு பயன்படுத்தினால் என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறார். அத்தி மரத்தடியில குளிர் தரும் நிழலை கண்டார். ஆண்டவனுக்கு அந்த இடத்திலேயே கோயில் ஒன்றை அமைக்க சித்தம் கொண்டார். மன்னி ஆற்றங்கரை ஓரத்திலிருந்து நல்ல மணல் எடுத்து வந்து லிங்கம் ஒன்றை வடித்தார். மண்ணாலே மதிர் சுவர்களோடு கூடிய சிறு கோயிலை கற்றார். கோபுரமும் அமைத்தார். மனமிகுந்த நறுமலர் செடிகளையும் கொடிகளையும் அழகிற்காக கொண்டு வந்து வைத்தார். அந்த கோயிலையும் சிவலிங்கத்தையும் பார்த்து ஆனந்த கூத்தாடுறார். அவர் உடம்பிலே பக்தி வெள்ளம் பெருகுது. அவர் சிந்தை மகிழ்ந்தார். அடுத்தாற் போல பரமனுக்கு பூஜையும் அபிஷேகமும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரு. அர்ச்சனைக்காக மலர்களை பறித்து கொண்டு வந்தார். அபிஷேகம் செய்வதற்காக பாலை புதிய பாத்திரங்கள்ல சேமிக்கிறார். வேதம் ஓதி அபிஷேகம் செய்தார். மலர்களால் சிவலிங்கத்தை அன்போடு அர்ச்சனை செய்தார். சேய்ஞலூர் சிவபெருமானை முருகன் வழிபட்டார் போல மன்னி ஆற்றங்கரை லிங்கத்தை இவரும் வழிபடுறார். இந்த வழிபாடு தினந்தோறும் தவறாம நடந்து வருது. இவர் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் பாலும் அர்ச்சனை செய்யும் மலரும் சேய்ஞலூர் பரமனோட பாதார விந்தங்களை அடையுது. சிவபெருமான் அந்தன சிறுவனின் அன்பிற்கு கட்டுப்பட்டார். பெரிய திருக்கோயிலிலே எழுந்தருளியிருந்த எம்பெருமான் மன்னி ஆற்றங்கரையில் உள்ள இந்த சிறு மண் கோயிலிலும் எழுந்தருளினார். இறைவன் வழிபாட்டிற்கு பால் சுரக்கும் பசுக்களை வீட்டுக்கு சென்ற பிறகும் கூட சற்றும் குறைவின்றி முன்னை விட அதிகமாகவே பாலை பொழிந்தன. ஒரு நாள் அவர் வழக்கம் போல பாலை குடம் குடமாக லிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்வதும் மலர்களை கொட்டி அர்ச்சனை செய்வதுமா இருந்தார். இவரது ஒவ்வொரு செயலையும் நெடுநேரமாக நின்று கவனித்துக் கொண்டிருந்த அறிவிலி ஒருவன் வேகமா இவர்கிட்ட வந்து, என்ன காரியம் செய்யற? உன்னை நம்பி மாடு மேய்க்க அனுப்புனா நீ மாட்டின் பாலை எல்லாம் வீணாக்குறியே, இது அடுக்குமா அப்படின்னு கேட்டான். அவன் வார்த்தைகள் இவரது காதில விழவே இல்லை. எப்படி விழும்? இவர்தான் ஐம்புலன்களையும் அடக்கி அருந்தவசி போல இறை வழிபாட்டுல ஈடுபட்டு இருக்காரே. அவர் மௌனம் சாதிப்பது கண்டு ஆத்திரம் அடைந்த அவன் அந்த கணமே ஊருக்குள் சென்று தான் மன்னி ஆற்றின் கரையில கண்ட காட்சியை பற்றி எல்லாருகிட்டையும் சொல்றான். அனைவருக்கும் சினம் பொங்குது. எச்சத்தனிடம் சென்றாங்க. விஷயத்தை விளக்கி மகனை கண்டிக்குமாறு சொல்றாங்க. எச்சத்தன் கடும் கோபம் கொள்றான். மகனை கண்டிப்பதா சொல்லி அவர்களை அனுப்பி வைக்கிறான். மகனோட செயலை மறைந்திருந்து காண்பது என்று தீர்மானத்துக்கு வர்றான். மறுநாள் காலை வழக்கம் போல அவர் பசுக்களை ஓட்டிக்கொண்டு மன்னியாற்றின் கரைக்கு புறப்பட்டார். எச்சத்தன் மகன் அறியாதவாறு பின்னால் தொடர்ந்து போறான். மன்னியாற்றின் கரையை அடைந்த எச்சத்தன் அங்குள்ள ஒரு குரா மரத்தின் மீது ஏறி மறைவாக அமர்ந்து கொண்டான். இவரும் வழக்கம் போல மன்னியாற்றில் நீராடி நமசிவாய மந்திரம் ஜபித்து திருவெண்ணீர் பூசி மலரை கொய்து கொண்டு பச்சிலைகளையும் பறித்து கொண்டு வந்தார். மண்ணால் லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்தார். குடம் குடமாக பாலை கொண்டு வந்து வைத்தார். வழிபாட்டை தொடங்கினார். பக்தியில ஈடுபட்டு தம்மை மறக்கிறாரு. உலகமே அவரது கண்களுக்கு மறைந்தது. ஜோதி உள்ளம் அன்பினால் பொங்கி ததும்பி நின்றது. பாற்குடங்கள்ல பால் நுரையோடு பொங்கி வழிந்து இருப்பது போல அவரோட ஆவாகனம் முதலிய வழிபாட்டு முறையை வகையோடு செய்ய தொடங்கினார். பசுவின் பாலை எடுத்து திருமஞ்சனம் ஆட்டத் தொடங்குறாரு. மகனோட வழிபாட்டு முறையை பார்த்து கொண்டிருந்த எச்சத்தனுக்கு கோபம் எல்லை மீறுது. உலக மாயையிலேயே மூடிக்கொண்டிருந்த அவனுக்கு அகக்கண்களும் மூடிக்கொண்டன. பிள்ளையின் பக்தி பண்பின அறிய முடியாத எச்சத்தன் ஆத்திரத்தால அறிவிளக்கிறான். சினத்தால் பொங்கி எழுறான். மரத்திலிருந்து குச்சியை ஒடித்து எடுத்துக்கொண்டான். தலைக்கேறிய மம்மதையால மரத்திலிருந்து வேகமா இறங்குறான். கோலால் மகனின் முதுகுல ஓங்கி பல தடவைகள் அடிக்கிறான் எச்சத்தன். எவ்வளவு அடிபட்டும் எந்த உணர்வும் இல்லாம அவர் பூஜையில தன்னை மறந்து இருக்கார். எச்சத்தன் அடித்ததோடு மட்டும் நின்று விடல. அவன் வாயிலிருந்து வசை சொற்கள் பல வரம்பு மீறி வெளிவருது. இவையெல்லாம் விசாரசருமர் காதுகள்ல விழுந்தால்தானே. அவர் தந்தையின் இடையூறுகளை சற்றும் உணராத நிலையில பூஜையை தொடர்ந்து செய்து கொண்டு இருந்தார். எச்சத்தனுக்கு மகனோட செயல் மேலும் கோபத்தை உண்டு பண்ணியது. பால் நிரப்பி வைத்திருந்த திருமஞ்சன பாற்குடங்களை காலால் உதைத்து தள்ளுறான். அதுவரை பூஜையில மெய் மறந்திருந்த பக்தர் திருமஞ்சன குடப்பால் கொட்டி கவிழ்ந்தது கண்டு கோபமடைகிறார். வழிபாட்டுக்கு குந்தகமாக இத்தகைய நெறி தவறிய செயலை செய்தது தந்தைதான் என்பதை உணர்ந்தும் சிவ அபவாதம் செய்த அவரை தண்டித்தார். அருகே கிடந்த கோலை எடுத்து குடங்களை உதைத்து தள்ளிய தந்தையின் கால்களை நோக்கி வீசினார். அந்த கணமே கோலும் மழுவா மாறுது. எச்சத்தனின் கால்கள் துண்டுபட்டு நிலத்தில் விழுந்தான். எச்சத்தன் உயிரை இழந்தான். இதுவரை நடந்தவற்றை பற்றி ஒன்றுமே தம் புலன்களுக்கு புரியாத நிலையில இருந்த விசாரசருமர் மீண்டும் சிவ வழிபாட்டில ஈடுபடலானார். அந்த சமயம் வானவெளியில பேரொளி பிறக்குது. ஒளி நடுவே ஒளி பிளம்பாக இறைவன் உமாதேவியுடன் விடையின் மேல் எழுந்தருளி பக்தியால் உலகை மறந்திருந்த விசாரசருமருக்கு பேரொளி பிளம்பாக காட்சியளித்தார். பரமனை பார்த்ததும் பெருவகை கொண்டார். கரம் கூப்பி நிலந்தனில் விழுந்து வணங்கி எழுந்தார். வானத்திலிருந்து வையகத்துக்கு எழுந்தருளிய பரமசிவன் பார்வதி விசாரசருமரை வாரி அணைத்து உச்சி மோந்து மகிழ்ந்தனர். இறைவன் அன்பு மேலிட அவரை தழுவி, மகனே, எம் மீது பூண்டுள்ள அன்பின் மிகுதியால் பெற்றவன் என்று பாராம மழுவால் வீழ்த்திய உன் எல்லையில்லா பக்திக்கு யாம் கட்டுப்பட்டோம். உனக்கு தந்தையும் நானே தாயும் நானே அப்படின்னு திருவாய் மலர்ந்தார். அவர் கண்கள்ல ஆனந்த கண்ணீர் பெருகுது. அம்மையப்பரின் அரவணைப்பிலேயே அந்தணர் குல மைந்தர் சிவபலமானார். எம்பெருமான் அவருக்கு அருள் செய்தார். நம் அடியார்களுக்கெல்லாம் தலைவனாகிவிட்டாய் நீ. நாம் சூடுவனவும் உடுப்பனவும் உண்ணும் பரிகலமும் உனக்கே உரிமையாகும்படி செய்தோம். உனக்கு சண்டீசபதம் வழங்கினோம் அப்படின்னு சொல்லி அருள்றாரு. இறைவன் தம் திருமுடியில் இருந்த கொன்றை மலர் மாலையை எடுத்தார். அன்பு சிறுவனோட கழுத்துல தம் திரு கைகளாலேயே அணிவித்தார். சண்டீசபதம் என்பது ஒரு பதவி. எம்பெருமான், உமாதேவியார், விநாயக பெருமான், முருகன், சூரியன் ஆகிய இவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக சண்டீசபதம் உண்டு. சண்டீசபத பதவியில் உள்ளவர்கள் அந்தந்த மூர்த்திகளை வழிபடுபவர்களுக்கு அவ்வழிபாடுகளின் பயனை அளித்து அருள் புரிவார்கள். சிவ சண்டீச பதத்தில் இருப்பவர் தொனிச்சண்டர் என திருநாமம் பெறுவார். ருத்ரனுடைய கோப அம்சத்தில் தோன்றியவரே சண்டீஸ்வரர். எச்சத்தன் தான் செய்த அபச்சாரத்துக்குரிய தண்டனையை தன் மகன் கையாலேயே பெற்று பின்னர் அவனால் பாவம் நீங்கி சிவலோக பதவியை அடைந்தான். விசாரசருமர் மகேஸ்வரனிடம் திருவருள் அணைப்பிலே என்றும் அவரது மைந்தராய் தோன்றி பிறவா புகழ் பெற்று இறைவனது திருவருட்தாளினை அடைந்தார்.